வணக்கம் நண்பர்களே. குரு சண்டாள யோகம். குரு சண்டாள யோகம் அப்படின்னா என்ன? எந்த கிரகத்தால இந்த குரு சண்டாள யோகம் ஏற்படுது? அதற்குண்டான கிரக அமைப்பு ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? அந்த குரு சண்டாள யோகம் இருந்தா என்ன மாதிரியான யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியா எல்லோரும் போய் சேரும். இப்போ இந்த குரு சண்டாள யோகத்தை பத்தி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். குரு அப்படின்னா நவகிரகத்துல முழுமையான சுப கிரகம், ராஜகுரு. சண்டாளன் அப்படின்னா யாரு அப்படின்னா ராகு பகவான். மன்னவன் பொன்னவன் ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானும், யோகக்காரகன் போகக்காரகன் சண்டாளன் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவானும் இணைந்து, அதாவது குரு பகவானும் ராகு பகவானும் இணைந்து ஒரே ராசியில ஒரே வீட்டுல யாருக்கெல்லாம் இருக்கோ அதுதான் குரு சண்டாள யோகம். நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல ஒரே ராசியில ஒரே வீட்டுல குரு பகவானும் ராகு பகவானும் இணைந்து இருந்து இதுல குரு பகவான் வலிமை பெற்று இருந்தா அதுவே முழுமையான குரு சண்டாள யோகம். சரி சார், குரு சண்டாள யோகத்துக்கு உண்டான கிரக அமைப்பு சொல்லிட்டீங்க. இது என்ன மாதிரியான யோக பலன்களை கொடுக்கும்? அதாவது குரு அப்படிங்கிறவர் தனக்காரகன், புத்திரக்காரகன். அந்த தனக்காரகனாகிய குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகங்களையும் வழங்கக்கூடிய பிரம்மாண்ட கிரகமான ராகுவுடன் இணையும் பொழுது, அந்த குரு ஏற்கனவே சொல்லியிருக்க முழு சுப கிரகம், ராகு வந்து பாவ கிரகம். அந்த பாவ கிரகமான சர்ப்ப கிரகமான ராகுவோட குரு இணையும் போது அந்த ராகு பகவான குரு சுபத்துவப்படுத்திடுவார். அப்ப அந்த ராகு யோகங்களை செயல்படக்கூடிய வலிமையும் ஆற்றலையும் பெற்றுவார். யோகங்களை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் அந்த ராகு பகவானுக்கு கிடைச்சிரும். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும் இல்லையா? சில பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஒரு டீக்கு கூட கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரனாக மாறிடுவாங்க, செல்வந்தராக மாறிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த குரு சண்டாள யோகம். அதாவது திடீர் பேர் புகழ் அதிர்ஷ்டம், திடீர்னு புது பணக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓவர் நைட்ல பெரிய ஆள் ஆகுறாங்க பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு புகழ் வெளிச்சம், ஒரு ஃபிளாஷ் லைட் அவங்களுக்கு அடிக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுவாங்க, உடனே டக்குன்னு மேலே வந்துடுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த குரு சண்டாள யோகம் இருந்து, அதுலேயும் குறிப்பாக அந்த ராகு திசை நடைமுறைக்கு வரணும். அந்த ராகு திசையில மிகப்பெரிய உயர்வை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்.
இதுல சில பிரச்சனைகளும் உண்டு. குரு ராகுவை புனிதப்படுத்திடுவாரு. ஆனா அந்த குருவோட ராகு இணையும் போது அந்த குரு கலங்கப்பட்டுருவாரு. ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம் இருக்காது, நாத்திகம் பேசுவார். சில நிலைகள்ல அதீத ஆன்மீக நாட்டத்தை கூட கொடுத்துரும். பெரும்பாலும் ஆன்மீக எண்ணம் இருக்காது, நாத்திகம் பேசக்கூடிய நபராக தான் இந்த ஜாதகர் இருப்பார். ஆனா சில நிலைகள்ல அதிகமான ஆன்மீக நாட்டத்தை கூட கொடுக்கும். ஒண்ணு இந்த மூலையில இருக்கும், இல்லை அந்த மூலையில இருக்கும். அதே மாதிரி ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு வகையில டக்குன்னு மேலே வந்துடுவார். திடீர் பேர் புகழ் அதிர்ஷ்டம் தான் இந்த யோகத்துக்குரிய முக்கியமான பலன். அது குறிப்பா அந்த ராகு திசையில அது முழுமையா வேலை செய்யும். அந்த குரு பகவானோட முழு சுபத்துவம் இந்த ராகு பகவானுக்கு கிடைச்சிரும். அந்த ராகு ஏற்கனவே பிரம்மாண்ட கிரகம். அந்த தனக்காரகன் குருவோட சேரும் போது இன்னும் பிரம்மாண்டமாயிடும். செல்வம் செழிப்பு ஏற்படும். புகழோட உச்சத்துக்கு போவாங்கன்னு சொல்லலாம். ராகுனாலே உச்சம், ராகுனாலே அதிகம், பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். பிரம்மாண்டமான பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், இது அத்தனையும் வெகு சீக்கிரத்துல கொடுத்துருவார் ராகு. ராகு மனசு வச்சாதான் உடனே பெரிய ஆள் ஆக முடியும். ராகு மனசாச்சாதான் ஓவர் நைட்ல பேரும் புகழும் கிடைக்கும். அப்படிப்பட்ட பேரும் புகழும் அந்த ஜாதகருக்கு அந்த ராகு திசையில இந்த குரு சண்டாள யோகம் கொடுக்கும். அதே சமயத்துல குரு திசையில சில பிரச்சனைகளும் உண்டு. ராகு திசை நல்லா இருக்கும், ஆனா குரு திசை அவ்வளவு சிறப்பா சொல்றதுக்கு இருக்காது, சில பிரச்சனைகளும் உண்டு. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.